மூணாபுரமாக வந்துருச்சு. ரஞ்சித்தும் ஜாக்லினும் அடிச்சுக்கிறாங்க. நம்மளுக்கு பார்க்குறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இவங்க ரெண்டு பேர் சேர்ந்தானே Soundharya வந்து தூக்கி எறிஞ்சு எல்லா கல்லையும் எடுத்துகிட்டு போனாங்க. அது ரஞ்சித்தெல்லாம் வந்து கேவலமாக ஒரு வேலை வந்து பண்ணார். அப்படியே Soundharya வந்து தள்ளி இப்படி விட்டார். தள்ளி விட்டு அவ்வளோ வேலை வந்து பார்த்தாருல. இன்றைக்கி வந்து அவருக்கே வந்து என்ன செருப்படி கேள்வி வந்து ஜாக்லின் கேட்குது, உனக்கு வந்து ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டே இல்லை அப்படின்னு சொல்லி. அதாவது நீ வந்து புள்ளப்பூச்சியை போய் அடிச்சிங்கல்ல சஞ்சீவ் சார், புள்ளப்பூச்சியை போட்டு எப்படி அடிச்சிங்க? Soundharya வந்து தள்ளி விட்றீங்க, அப்படியே தள்ளி தூக்கி எறிகிறீங்க. உங்களையெல்லாம் நான் வந்து உங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி அவ்வளோ தூரம் பேசிடுங்க. நீங்கள் கேப்டன் ஆனப்போ உங்களுக்கு நடந்த அநீதியெல்லாம் தட்டி கேட்டிருக்கேன். ஆனால் நீங்கள் இந்த கேமில் பண்ண அச்சாட்டி வந்து கொஞ்சம் நஞ்சம் இல்லை சார் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதான் ஜாக்லின் கேட்குது, நீங்கள் என்னத்தை பண்ணி கிழிச்ச, என்ன பண்ணி கிழிச்ச? ஒரு இன்னும் பண்ணல, அதை மட்டும் கோட்டை மட்டும் பார்த்துக்கிட்டா நீ என்ன பெரிய கேமாக விளாண்ட அப்படின்னு சொல்லி கேட்குது. அதுக்கு அவர் வந்து நான் அங்கிட்டு போயிட்டா நான் அதை பாதுகாத்துக்கிட்டே என்ன இல்லை, நான் அங்கிட்டு போயிட்டு அவங்க மற்றவங்க வந்துட்டாங்கன்னா நான் இது பண்ணால் நான் சின்சியாரிட்டியை பாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவர் வந்து சொல்கிறாரு. அதுக்கு வந்து ஜாக்லின் செய்து உங்களுக்கு பெர்சன்ஸ் ஆஃப் மைண்டே இல்லை அப்படின்னு சொல்லி அப்படியே வந்து ஜாக்லினோட மூஞ்சியை பார்க்கணும். ரெண்டு பேருமே அடிச்சுக்குங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உடனே இவர் இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் விட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி எப்படியெல்லாம் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு Soundharya வந்து காலி பண்ணீங்க. 4 6 பேர் சேர்ந்துக்கிட்டு அப்படியே காண்டுகளாகுது. நேற்றுக்கு என்னோடய ரிவ்யூ வீடியோலாம் பாருங்கள், இது நம்மளுக்கு டென்ஷன் ஆக்குறாங்க. வார்த்தையை பார்த்து பேசுங்க ஜாக்லின், பார்த்து பேசுங்க அப்படின்னு சொல்லி இவர் ஒரு பக்கம் கொந்தளிக்க அடிக்கடா அடிச்சுக்கங்கடா, நல்லா அடிச்சுக்கங்கடா. ஜெயிச்சிட்டாங்க போல இருக்குது. இவங்க தான் வந்து இந்த டாஸ்க் வந்து ஜெயிச்சிட்டாங்க போல இருக்குது. அதுக்கப்புறம் நாமினேஷன், அது என்ன நாமினேஷன் ப்ரீ பாஸுக்காக தான் அடிச்சுக்கிறாங்க. இவருக்கு ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டே இல்லை அப்படின்னு சொல்லி ஜாக்லின் சொல்லிச்சு. அது உண்மைதான். இருந்திருந்தா அப்படி போய் தள்ளி விடுவாரா? தள்ளி விடுவாராங்க? தள்ளி விட மாட்டார்ல. அப்படியே Soundharya வந்து இப்படி உட்காந்துருக்காங்க. 6 பேர் வந்து அட்டாக் பண்ணுறாங்க Soundharyaவை. இன்றைக்கி எப்படி அன்சிதாவுக்கும் பவித்ராவுக்கும் நடக்குதோ அது வந்து நேற்றுக்கு Soundharyaவுக்கு நடந்தது. அதை பண்ணது இதே ரஞ்சித்து, இதே ஜாக்லின். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி.